ரிஷபராசியை சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த வாரத்தினுடைய ராசி பலனை பார்க்க போகிறோம். கடந்த வாரத்தில் ரிஷபராசிக்கு சில விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். அதே மாதிரி இந்த வாரத்திலையும் சில விஷயங்கள் தொடர்கிறது. குறிப்பாக உங்களுடைய ராசிநாதன் இப்பொழுது நீசபலம் அடைந்து உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். லாபஸ்தானத்தை தான் பார்க்குறாரு. அதாவது நமக்கு ராசிநாதன் நல்லா இருக்கணும், அதே மாதிரி ராசி வீட்டில் உச்சமாகக்கூடிய கிரகமான சந்திரனும் நல்லா இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து இந்த வாரம் என்பது ரொம்ப யோகமாக நடக்கும். அப்போ இந்த வாரத்தில் நம்மளுக்கு எப்படி இருக்குது சூழ்நிலைன்னு பார்த்தா, உங்களோட ராசிநாதன் வீக் ஆகிட்டார், நீசபலம் அடைஞ்சிட்டார். அப்போ என்ன ஆகும்னு சொன்னால், உங்களுக்கு சென்ற இடங்களில் கொஞ்சம் மதிப்பு மரியாதையும் குறையும், அல்லது உங்களை கண்டுக்கிற மாட்டாங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்காது. யாரையாவது சந்திக்க போகும்போது அவங்கள அவாய்ட் பண்ணுவாங்க. காலையிலேருந்து ஒரு பத்து இடம் ஃபோன் பண்ணால் தான் ஒருத்தர் எடுப்பார். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு நிகழும். நீங்கள் என்ன இப்படிலாம் சொல்கிறீங்களே நீங்கள் நினைக்கலாம். கிரகங்கள் வந்து நமக்கு சாதகம் இல்லாமல் இருக்கும்போது உங்களுக்கு சாதகமான பதில் சொல்ல முடியாது.